உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா, பொள்ளாச்சி பாலியல் வழக்கின் தீர்ப்பு கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு. வரவேற்கிறோம் அந்த தீர்ப்பை, வந்து உண்மையிலேயே வரவேற்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த தீர்ப்பு முழுமையா அவங்களுக்கு கடைசியில போய் சேர்ந்துருமா, அவங்க உண்மையிலேயே தண்டிக்கப்படுவாங்களா அப்படிங்கிறது சாதாரண மக்கள் மாதிரி என்னால் கடந்து போக முடியல. அதனால அதை பத்தி பேசணும்னு நினைக்கிறோம் நம்ம. அதனாலதான் இன்னைக்கு அந்த இந்த காணொலி. தீர்ப்பெல்லாம் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் குற்றவாளியோட வழக்கறிஞர் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நாங்க மேல்முறையீடு போவோம், அதாவது தீர்ப்பின் நகலை வந்து படிச்சு பார்த்துட்டு அதோட சாதக பாதகங்கள்லாம் பார்த்துட்டு நாங்க உயர்நீதிமன்றம் போவோம், சென்னை உயர்நீதிமன்றம் மேல்முறையீடுக்காக போவோம் அப்படிங்கிறார். இப்போ இப்போ இந்த தீர்ப்பு என்னாச்சு எனக்கு இது புரியல. அதாவது இது வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகுதுன்னு வைங்களேன், ஒரு ஆறு மாசம் கழிச்சு போகும். அந்த ஆறு மாசத்துக்குள்ள அந்த நடைமுறையெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷத்துல இருந்து அஞ்சு வருஷம் அங்க வந்து நடக்கும், அங்க வந்து இந்த வழக்கு நடக்கும். சரி, இப்ப அதே தீர்ப்பு வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த தீர்ப்புல மறுபடியும் அதே தண்டனையை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உச்ச நீதிமன்றம் போகிறோம்பாங்க. இப்ப இந்த நீதி வந்து இவங்களுக்கு ரொம்ப காலம், இந்த தீர்ப்பே வந்து ஆறு வருஷம் ஆச்சு தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு. அப்ப இதை வந்து இன்னும் காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி இந்த தீ இந்த வழக்கை வந்து இன்னும் நீர்த்து போதான் செய்யுது. அந்த சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு உரிய நீதி கிடைக்குமான்னா சந்தேகமா இருக்குன்னு சொல்ல வரேன் உங்களுக்கு. இப்ப வருட கணக்குல இந்த நீதிக்காகவும் நியாயத்துக்காகவும் நீதிமன்ற வாசல்ல நிக்கிறதுக்கு பதிலா ஒரு சில வழிமுறைகள், இந்த குற்றமே நடக்காம தடுப்பதற்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா இருக்குன்னு தான் தோணுது. எப்படின்னா, அவங்களுக்கு இப்ப பெரும் அரசியல்வாதிகள் இருக்காங்க, பெரும் பணக்காரர்கள் இருக்காங்க, உயிர் அச்சுறுத்தல் இருக்கிற பெரும் புள்ளிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா அரசாங்கம் அவங்க உயிர் பாதுகாப்புக்காக அவங்க அரசாங்க உரிமம் பெற்ற துப்பாக்கியை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அது போல அது போல ஏன் பெண் பிள்ளைகள் பெற்ற பெற்றோர்களுக்கு ஏதாவது, அது தந்தையா இருந்தாலும் சரி தாயா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த துப்பாக்கி உரிமத்தை இலவசமா கொடுக்க கூடாதுங்கிறது தான் என்னோட கேள்வி. எல்லாரும் வாங்க போறது இல்லை, இது எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீங்க கொடுத்தா கூட, இலவசமா கொடுத்தா கூட, அவங்க பாதுகாப்புக்காக கொடுத்தா கூட எல்லாரும் வாங்க போறது இல்லை. ஆனா தேவையானவர்கள் வாங்கிப்பாங்கல்ல. இப்ப எனக்கெல்லாம் கொடுத்தா நான் வாங்கிப்பேன், அது சும்மா இல்லை. அதாவது எப்படின்னா உரிய பயிற்சி பெற்றுட்டு உரிய மனநலம் இருக்கா அப்படின்ட்டு அந்த சில வழிமுறைகள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் கருத்தில் கொண்டு எப்படி நீங்க அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கொடுக்குறீங்களோ அதே அந்த உரிமையை ஏன் பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் கொடுக்கக்கூடாது? தேவையானவர்களுக்கு இலவசமா அந்த உரிமையை கொடுங்க, உரிமத்தை கொடுங்க. இப்போ ஒரு பெண் பிள்ளை பெற்ற ஒரு தம் தந்தை கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்கு, இல்ல அம்மாட்ட இருக்கு, இல்ல அந்த பொண்ணே வளர்ந்துருச்சு, ஒரு இருபது வயசுக்கு மேல வந்துருச்சு, அவங்களுக்கே கொடுக்குறீங்க, ஒரு பெண்ணுக்கே கொடுக்கலாம். இப்போ அந்த பெண்ணை சீன்றான், இல்ல ஒரு பாலியல் தொல்லை கொடுக்குறான் அப்படிங்கிற சம்பவத்துல அவர்கிட்ட துவக்கை இருந்து அதை துப்பாக்கி இருந்துச்சுன்னா அவர் அவரை சுட்டுறாரு.
சுட்டுட்டா அது குற்றமா ஏற்கப்பட மாட்டாது. ஏன்னா அப்படி ஒரு சட்டம் இருக்கு நாட்டுல. எப்படின்னா, உங்க வீட்டுல உங்களோட உடைமைகளை திருடுறதுக்கு ஒருத்தர் திருடன் வரான். திருடன் வரும்போது உங்களோட உடைமைகளை காப்பாத்திக்க, உங்களோட சொத்தை காப்பாத்திக்க, உங்களோட உயிரை காப்பாத்திக்க நீங்க அவங்க கூட போராடும் போது அவனை நீங்க போராட்டத்துல அவர் ஏதாச்சும் இறந்துட்டாருன்னா அது கொலை கொலையா கருதப்பட மாட்டாது. அந்த சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை ஏன் இந்த பெண்களை பாதுகாக்கிறதுக்காக அந்த சட்டத்தை அதை அமல்படுத்தக்கூடாதுன்னு என்னோட கேள்வி. அப்படி ஒரு பத்து பதினஞ்சு சம்பவம் நடந்து ஒரு அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு வைங்களேன், இந்த குற்றவாளிகள் இருக்கானுங்களா, இந்த மாதிரி பசங்க, இவனுங்க பொண்ணுக்கு இருக்கிற திசையே திரும்பி பார்க்க மாட்டானுங்க. இது உண்மையிலேயே நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இப்ப நம்ம நாட்டுல இந்த மாதிரி துப்பாக்கி எல்லாம் கொடுக்க முடியாது, ஏன்னா நம்ம நாடு வந்து அமைதியை விரும்புற நாடு, அதான் அந்த நம்ம நாடுகள்லாம் அந்த மாதிரி ஒரு வழிமுறை செய்ய முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அரசியல் தீர்வும் இருக்கு. எப்படி அரசியல் தீர்வுனா, ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு பேச்சு வழக்குல தான் இருக்கு. ஒரே ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்களை போடுது. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதே மாதிரி தான் இருபது பெண்கள் இருபது ஆண்கள் அப்படிங்கிற ஐம்பது சதவீதத்தை பெண்களுக்கு முழுமையா கொடுக்குது. அதே மாதிரி எல்லா கட்சியும் பண்ணுமா, எல்லா இடத்துலையும் பண்ணுமா? இப்ப ஒரு முதல்வர் இருக்காரு, துணை முதல்வர் இருக்காரு, ஒண்ணு முதல்வர் பெண்ணா இருக்கணும், இல்ல துணை முதல்வர் பெண்ணா இருக்கணும், அந்த மாதிரி சரிசமமா இருக்கணுங்கிற. அதே மாதிரி நீங்க ஒரு முப்பது இலாக்கா மந்திரிகள் இருக்கீங்கன்னா அதுல பதினஞ்சு மந்திரிகள் பெண்ணா இருக்கணும். சரியா கொடுங்க, எல்லாத்தையும் சரியா பெண்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா அதிகாரமும் எல்லாமே அவங்களுக்கும் பாதி இருக்கும்ல. அப்ப அவங்களோட நியாயத்தை அவங்களே கேட்டு பெற்றிருப்பாங்கன்னு சொல்றேன். இப்ப udhayanithi க்கு என்ன தகுதி இருக்குன்னு துணை முதல்வர் கொடுத்தீங்க? கருத்தியெல்லாம் ஆயிரம் முரண் இருந்தாலும் முதல்ல kanimozhi க்கு தான் அந்த பதவியை கொடுத்துருக்கணும். ஏன்னா udhayanithi நயன்தாராவோட நடனம் ஆடிட்டு இருக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த அம்மா, அதெல்லாம் நீங்க அவங்களுக்கு தான் முதல்ல இது கொடுத்துருக்கணும். கட்சி அண்ணன் சீமான் மட்டும்தான் அதை செய்வார், செஞ்சுட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா அதிகாரத்துக்கு வந்தாலும் செய்வார். அவர் சொ சொன்னதுதான், பெண் விடுதலை இல்லையில் மண் விடுதலை இல்லை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.